அறத்துப்பால் அதிகாரம் 6. வாழ்க்கைத் துணைநலம்.
மனை தக்க மாண்பு உடையல் ஆகித்தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை.
இரக்க குணம் பொருந்தி கணவனின் வருவாய்க்கு ஏற்றவாறு செலவு செய்து இல்லற வாழ்க்கையை நடத்துபவளே உண்மையான மனைவியாவாள்.
மனை மாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சித்து ஆயினும் இல்.
இல்வாழ்க்கைக்கு உரிய நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதானாலும் பயனில்லை.
இல்லதென் இல்லவள் மாண்பானாள் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை.
மனைவி நற்குணம் பொருந்தியிருந்தால் வளமான வாழ்வு அமையும். மாறுபட்ட குணம் பொருந்திய மனைவி அமைந்தால் வாழ்க்கை பயனற்றதாகும்.
பெண்ணின் பெருந்தக்கையாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின்.
கற்பு நெறியுடைய பெண் ஒருவனுக்கு மனைவியாக வாய்த்தால் அதைவிட சிறந்த பெருமை அவனுக்கு வேறு இல்லை.
தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை.
கடவுளை வணங்காமல் கணவனையே தெய்வமாக எண்ணி காலையில் எழுந்து அவனை தொழுது வருபவள் பெய்யென்றால் மழையும் பெய்யும்.
தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொல் காத்து சோர்விலாள் பெண்.
கற்பு நெறியில் தன்னை காத்துக்கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி தகுதி அமைந்த புகழையும் காத்து சோர்வு அடையாமல் வாழ்பவளே சிறந்த பெண்ணாவாள்.
சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை.
மகளிரை காவல் வைத்து காக்கும் முறை என்ன பயனை செய்யும்? அவர்கள் நிறை என்னும் பண்பால் தம்மை தாம் காக்கும் காப்பே சாலச் சிறந்தது.
பெற்றால் பெரின் பெறுவர் பெண்டிற் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு.
பெண்கள் கணவரை போற்றி தம் கடமைகளையும் செம்மையாக செய்வாரானால் பெரும் சிறப்புடைய மேலுலக வாழ்வை பெறுவர்.
புகழ் புரிந்த இல்லில்லோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை.
கற்பில்லாத மனைவியைப் பெற்ற ஒருவனால் செருக்குடன் காளை போன்று நடைபோட்டு பகைவர்கள் முன்னால் செல்ல முடியாது.
மங்கலம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு.
மனைவியின் நட்பண்பே இல்வாழ்க்கைக்கு மங்களம் என்று கூறுவர். நல்ல மக்களை பெறுதல் அதற்கு நல்ல அணிகலனாகும்.